வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி இருபத்தாறு எழுநூற்றி ஒன்பது. எழுநூற்றி ஒன்பதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஒன்பது நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது போர்டு மாறாமல் நமக்கு வெற்றி கிடைக்கும்னு சொன்னால், ஆனால் ஏ போர்டில் மாறி வந்து நமக்கு ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும். த்ரீ டிஜிட் பாருங்கள், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். திரும்பவும் அது வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி நான் மட்டும் பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். நான் எட்டாம் நம்பர் கொடுத்துட்டேன். அது அடிச்சது வந்து எழுநூற்றி ஒன்பது, நான் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது கொடுத்துட்டேன். பி போர்டில் வந்து நம்ம இன்றைக்கி எட்டாம் நம்பர் வச்சதுனால இன்றைக்கி வந்து நமக்கு வந்து த்ரீ டிஜிட் போயிடுச்சு. ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டிஜிட் இன்றைக்கி கையை விட்டு போயிடுச்சு. கிடச்சிருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமாக வின்னிங் நம்ம வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ நம்ம த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம த்ரீ டிஜிட் வாங்கினோம். ஸோ ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். திரும்பவும் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது சி போர்டில் உட்காந்துருச்சு. அது வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணேன், அது வந்து ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. நம்ம வந்து கொடுத்தது ரெண்டு நம்பர் ஒம்பது ஏழு ரெண்டுமே நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆனால் பெண்டிங் டார்கெட்டில் அது வந்து ஓப்பன் ஆகலை. ஓகேங்களா? பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஓப்பன் ஆயிருக்கு. இருபத்தொம்போது நாளாக வந்து ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி எழுநூற்றி ஒம்பது ரிசல்ட்டுக்கு சைபர் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆயிருச்சு. ஆனால் நம்ம அதை டார்கெட் பண்ணி கொடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எழுநூற்றி ஒன்பது இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு இதில் கிடச்சிருக்கும். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் எழுபத்தொம்போது அப்படிங்கிற ஒரு ஏசி நமக்கு கிடச்சிருக்கும். இந்த ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். ஒன்பது அல்லது எட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே ஒரு ஒன்பது நம்பர் உள்ளே வந்துச்சா? நான் சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல் போர்டில் ஒன்பது எட்டு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எழுநூற்றி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி.
ஆல் போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் ஏழு ஆறு, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும். ஆனால் வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஆனால் என்னாச்சுன்னா நம்ம சொன்ன நம்பர் வந்துருச்சு. அதாவது ஏழாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு எழுநூற்றி ஒம்பது ரிசல்ட்டுக்கு. நம்ம பிசியில் கொடுத்த ஏழாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறி ஹிட் ஆயிருச்சு. ஓகேங்களா? கொடுத்த நம்பர் வந்துருச்சு, போர்டு மாறி உட்காந்துருச்சு. Okay friends, formula three digit கொடுத்துருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எழுநூற்றி ஒன்பது இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பாருங்கள் எழுநூற்றி எண்பத்தொம்போது கொடுத்துட்டோம். இந்த பி போர்டில் மட்டும் நான் எட்டாம் நம்பர் வச்சுட்டேன். ஓகேங்களா? வந்தது சைபரு, நான் வச்சது எட்டு. இல்லைன்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் அழகாக வாங்கியிருக்கலாம். நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நமக்கு லைட்டாக கையை விட்டு போயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமாக வின்னிங் நம்ம கை கிடச்சிது, அது யூஸ் பண்ணியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சைபர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. எட்டாம் நம்பர் இன்றைக்கி உள்ளே வந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் இருபதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்தலாம். ஏ போர்டில் மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள். ஸோ ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தி நாலு நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஏழு வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள், நாலு வந்து பதினேழு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ஒன்பது எழுபத்தஞ்சு எழுபது சைபர் ஏழு, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு சைபர் ஒம்பது, ஐம்பத்தேழு ஐம்பத்தொம்போது ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழு, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூறு சைபர் ஒம்பதுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கிடைச்சிருக்கிற எண்களும் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் திரும்பவும் நமக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒம்பதாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏழு ஒன்பது நமக்கு திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையுமே வருது. கணக்கில், ஃபார்முலாஸில், ரூட்டில், எல்லா இடத்துலையுமே சார்ட் ரூட்டில் அப்படி தான் வருது. ஸோ ஆல் போர்டில் உங்களுக்கு ஏழு ஒன்பது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கணக்கில் இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி வந்து கணக்கில் ஏழு ஒன்பது வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வரணும். ஏன்னா இன்றைக்கி அடித்த நேற்று அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு நம்பராவது உள்ளே வரணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது சைபர் அடித்த நம்பரே அடித்தா சைபர், இல்லை அதுக்கு பவர் அடிப்பாங்க அப்படின்னா அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணி வச்சிருக்கிறேன். அது பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் அஞ்சு சைபர் கொடுத்துருக்கிறேன். கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபது, இரநூத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி ஒன்பது, இரநூத்தி ஐம்பத்தேழு, இரநூத்தி ஐம்பத்தொம்போது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.